என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். அளவோடு பேசி, அளவோடு பழகு, அளவோடு உண்ணுதல், அளவோடு உறங்குதல். அளவுக்கு மிஞ்சி போச்சு அமிர்தமே நஞ்சுன்றார். அளவோடு பேச வேண்டும். எவ்வளோ பேசுகிறோம், எது பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், பேசணுமா? அளவுக்கு மீறி போச்சுன்னா என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோம் தெரியாமல் போயிடும். அப்போ மைண்ட் கண்ட்ரோல்லாம் போகிறது. இதனால் பிரச்சனைகளை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விரோதமே வந்துடுது. அதே மாதிரி அளவோடு பழகு. இன்றைக்கி ஒன்றை பிடிக்கும், அதை வச்சுட்டு அவள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் நீ வேணான்னு தூக்கி போடச்சு மனசு உடஞ்சி போகிறது. லிமிட்டோடு இருந்துட்டால் இவ்வளோ தான், இதுதான், இப்படி தான், எல்லாம் மீறி போகக்கூடாது. அளவோட பழகு. அளவோடு உண்ணுதல், அதுவும் நேரத்தோடு உண்ணுதல். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமே நஞ்சுன்ன மாதிரி அளவுக்கு மீறி சாப்பிடச்சே அது என்ன ஆகுன்றது தெரியும். இதனால் உடம்புக்கு கேடு, மருந்து, மருத்துவம், மருத்துவ நாடி போகிறோம். அளவோடு உறங்குதல், தூக்கம் அப்படி தான். இவ்வளோ தான் நேரம் தான், இவ்வளோ வயசு இப்படிலாம் தான் தூங்கணும்னு இருக்குது. குறைஞ்சாச்சு 8 மணி நேரம், கொஞ்சம் வயசாச்சுன்னா 7, 6 மணி நேரம் மினிமம் இருந்தால் போதும், ஈவன் வயோதிகர்களுக்கு கூட. இது ஏன்னா வாழ்க்கையில் இது எல்லாருக்கும் ஒரு வாழ்வியல் தத்துவம்னே சொல்லலாம். அளவோடு பேசாமல் போனால் அவள் உன்னை பற்றி தப்பாக பேசுகிற அளவுக்கு உன்னுடைய பேச்சு அமையுது. பழகல்ல ஓவராக பழகிட்டேன்னா நீ என்ன சொல்கிற, என்ன பேச, என்ன கேட்கறது தெரியாமல் போச்சு, அவள் மனசு புண்படைச்சு அது பாவமாக போயிடுறது. அதேமாதிரி அளவுக்கு மேலே தூங்கச்சே அது சோம்பேறித்தனம் போய் அது வியாதியாக போகிறது. இதனால் சோம்பேறித்தனம், ஞாபக சக்தி குறையிறது. அளவோடு உண்ணுதல், அளவுக்கு மீறி கண்ட நேரத்தில் கண்டதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு பெருகி போகுது. இதனால் சரீரத்தில் உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுறது. இதை யோசித்து தான், இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த காலத்தில் பெரியவா எல்லோரும் இந்த நேரத்தில் இது இப்படி செய்யணும்னு வழிவகை காட்டி வகுத்து காட்டி வாழ்ந்து காமிச்சா. அதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சிக்காமல் நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுறதுனால தான் நோயும் தேடி வருது, மருத்துவரும் தேடி போகிறோம். இதை புரிந்து கொண்டு உண்ணுதல், உறங்குதல், பழகுதல், பேசுதல் அனைத்திலும் அளவோடு இருக்க வேண்டும் என்று அளவுக்கு மீறி இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று அம்மாட்ட இருக்கக்கூடிய செலுத்தக்கூடிய பாசம், இறைவனிடத்தில் நாம் செலுத்தக்கூடிய பக்தி, இது ஒன்று தான் நிலை. அதுவும் இந்த பூமியில் இருக்க மாட்டோம். புரிந்து கொண்டு வாழ்வோம், புரிந்து கொண்டு நடப்போம், புரிந்து கொண்டு எல்லோரும் நோய் இல்லாமல் பயம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று ராமானுஜரின் பாதாரந்தங்களை சரணமடைந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம்.